என் கணவர் குணமாகறதுக்கு யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அதையெல்லாம் செஞ்சேன். இன்னைக்கு தானா வர்ற விருந்தாளுங்களுக்கு பக்தியோட அன்னதானம் பண்ணா அவருக்கு குணமாயிடும்னு சொன்னாங்க. அப்படியே செய்யற. கருணை காட்டு தாயே.
சண்டிகேசா, தந்தவக்ரா, ரத்த காட்டேரி.
ஆணையிடுங்கள் குருவே.
ஆ.
ஜெய் சங்கர சம்போ ஹரஹர மகாதேவா.
அம்மா வாங்க சுவாமி, வாங்க. நல்ல சமயத்துல வந்தீங்க. வாங்க, விருந்து சாப்பிடுங்க.
வருகிறோம்.
ஜெய் சங்கர சம்போ ஹரஹர மகாதேவா.
உட்காருங்க.
தாயே, நீ கைப்பிடித்த கணவனுக்கு விசித்திரமான நோய் இருக்கிறது.
அந்த நோயினால் தான் உன் கணவனின் உருவம் விகாரமாக இருக்கிறது.
இன்னும் மூன்று நாட்களில் உன் மாங்கல்ய பாக்கியத்திற்கு ஆபத்து வரும் அபாயம் இருக்கிறது தாயே.
சுவாமி, என்ன உங்க மகளா நினைச்சு என் மேல கருணை காட்டுங்க. இந்த தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுங்க. என் மாங்கல்ய பாக்கியத்தை காப்பாத்துங்க.
பாரம்மா, நாங்கள் பிரதிபலன் இல்லாமல் எந்த உதவியும் செய்யக்கூடாதென்று எங்கள் குரு எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார்.
மம்மி, இவங்கெல்லாம் யாரு மம்மி?
இவங்க எல்லாம் நாம வணங்குற தெய்வங்கள். உங்க அப்பாவோட நோயை குணமாக்குறதுக்கு இவங்களுக்கு தெரியும்.
அப்படியா மம்மி? சுவாமி, எங்க டேடி உடம்பு நல்லா ஆகணும், என் கூட சேர்ந்து விளையாடணும், அவரை சீக்கிரம் குணப்படுத்துங்க சாமி.
ஆகட்டும் ராஜா. மகளே, நாங்கள் உண்ணும் கனியை எங்களுக்கு ஆகாரமாக தந்தால் உன் புருஷனை நாங்கள் காப்பாற்றுவோம்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. என் கணவர் உயிரை காப்பாத்துங்க.
அம்மா, வாய் வார்த்தைக்கு விலை இல்லை, பிரம்மச்சாரிக்கு நிலை இல்லை.
உன் கருவில் உருவான பிள்ளை மீது ஆணையிட்டு சத்தியம் பண்ணு.
என் பிள்ளை மேல ஆணை, நீங்க கேக்குற கனியை கொடுத்து நான் உங்களை திருப்திப்படுத்துறேன்.
ஜெய் சத்குரு.
நில். நாங்கள் கேட்டது இந்த கனி அல்ல.
இந்த கனி இல்லையா? அங்க எல்லா கனிகளும் இருக்கு. எந்த கனின்னு சொல்லுங்க, நான் தரேன்.
நாங்கள் பூமியின் மீது விளைந்த கனிகளை தின்பதில்லை.
வேறில்லாத மரத்தில் இலையில்லாத கொம்பில் மாதத்திற்கொரு பூ ஒன்பது மாதங்கள் விளைந்த உயிர்க்கனி அது.
அதனை அறுத்து வேக வைத்து சமையல் செய்து எங்களுக்கு உணவளிக்க வேண்டும்.
அது என்ன கனி? அது எங்க கிடைக்கும்? எனக்கு ஒண்ணும் புரியலையே சுவாமி.
என்னம்மா, நாங்கள் கேட்ட கனி உன் பக்கத்திலேயே நிற்கிறதே, புரியவில்லை என்கிறாயே.
நீங்க கேட்ட கனி என் மகனா?
ஆமம்மா, நாங்கள் கேட்டது இந்த கனிதான். உன் கணவன் நோய் குணமாக வேண்டுமென்றால் உன் மகனை அறுத்து எமக்கு உணவு படைக்க வேண்டும்.
ஐயோ, என்ன பரீட்சைக்கு ஆளாக்கிட்டீங்களே. நான் பெத்த மகனை நானே அறுத்து நானே பரிமாறுறதா? என்னால அது முடியாது.
உன் மகன் மீது ஆணையிட்டு கூறியிருக்கிறாய். நீ வார்த்தை தவறினால் உன் மகன் நிலைமை என்னாகும் என்று பார்.
என்ன ஆனாலும் ஆகட்டும், என்னால அது முடியாது.
போகாதே.
கிஷன், கிஷன், கிஷன்,
ரீம் காளி மீண்டும் வருக.
கிஷன், கிஷன்.
ஏய் நங்கையே, நீ கொடுத்த வார்த்தை தவறியதற்காக உன் குடும்பம் சர்வநாசமாகிவிடும்.
உன் வம்சம் நிர்மூலமாகிவிடும்.
காவேரி நில்லுமா.
வாருங்கள்.
ஆ,
சுவாமிகளே போகாதீங்க, தயவு செஞ்சு போக வேண்டாம். காவேரி, புள்ள மேல சத்தியம் பண்ணிருக்க, வாக்கு தவறுனா ஓ மகனும் சாவா, என் மகனும் செத்துடுவாம்மா.
இல்ல இல்ல இல்ல
நான் கண்ணார பாத்திருக்கேம்மா, இவன் சாதாரணமானவன் இல்ல. புள்ள உருவத்துல இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற யமன். இவனாலதான் இதெல்லாம் இங்க நடக்குது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா,
இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
நமக்கு கெடுதல் செய்யறத நாம ஏமா வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும்? என் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி மானி, இந்த புள்ள போனா உனக்கு இன்னொரு புள்ள பிறக்கும். ஆனா என் புள்ள போயிட்டா என் வம்சமே நிர்மூலமாயிடும். நீ எனக்கு மருமகள் இல்லம்மா, மகள். எனக்கு புத்திர பிச்சை கொடுமா. உன் காலை புடிச்சு வேண்டிக்கிறேன் தாயே.
ஐயோ மாமா, என்னது? எந்திரிங்க மாமா. என்ன மாமா?
எதுக்காக அழுவுற மம்மி? சொல்லு மம்மி.
வேற நான் என்ன செய்யறது? அழாம என்ன செய்யறது? எந்த தாய்க்கும் இந்த சோதனை வரக்கூடாது கண்ணா. போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே கிஷன்.
டேடி சீக்கிரம் நல்லாகணும் இல்லையாம்மா?
கிஷன்,
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கும். டேடிக்கு எதுனாச்சும் ஆச்சுன்னா அழாதம்மா, நான் மறுபடியும் உன் வயிற்றுல பிறப்பேன். என்னை வெட்டிடு மம்மி.
கிஷன், கிஷன்,
பாவி, பூவாட்டம் இருந்த என் பேரனை கொன்னுட்டாமா, கொன்னுட்டா.
கண்ணீர் சிந்திக் கொண்டு உணவு பரிமாறினால்
நாம் உண்டது உடலில் ஒட்டாது.
உன் உணவு எமக்கு வேண்டாம்.
ஐயோ,
உன் கணவனின் கதி அதோ கதி.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் அழல, நான் அழல.
ஐயா, தன் வயிற்றுல பிறந்த பிள்ளைய கொன்னவ எங்களை விடுவாளா, உங்களை விடுவாளா, இல்ல இந்த ஊர்ல இருக்கிற பிள்ளைங்களை தான் விட்டு வைப்பாளா? ஐயோ கடவுளே, ஐயோ.
தாயே, உனது சேவை எமது மனதை மகிழ்வித்தது.
உன் கணவனின் நோயை எடுத்துக்கொண்டு போய் சப்த சமுத்திரங்களில் வீசி விடுகிறோம். ஜெய் சங்கர சம்போ ஹரஹர மகாதேவா.
ஜெய் சங்கர சம்போ ஹர ஹர மகாதேவா.
கிஷன், கிஷன், கிஷன்.
காவேரி, டாடி வேண்டாம், அவங்கள விட்டுருங்க, ஒண்ணும் செய்யாதீங்க, நெருப்பு வைக்காதீங்க.
இவ புள்ளைய கொன்னது உண்மை. அதுக்காக இந்த ரெண்டு பேரையும் உயிரோட எரிக்கணும்னு ஊர் பெரியவங்க தீர்மானம் பண்ணிருக்காங்க.
என் மக விவரம் தெரிஞ்சதுல இருந்து உனக்கு சேவை பண்ணிக்கிட்டு வந்தாள, அப்படிப்பட்டவளை இன்னைக்கு நெருப்பு வச்சு எரிக்க போறாங்க பாவிங்க. உன்னை நம்புறதுக்கு இதுதான் தண்டனையா? அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன்.